Medical online நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா சயின்டிஸ்ட் ஒரு மெடிசன் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அதை எடுத்ததுமே மனிதர்கள் மேல டெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலா எலிகளுக்கு கொடுத்து சோதனை ஓட்டம் பண்ணி தான் ரிசல்ட்டை கண்டுபிடிப்பாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகப்படியான உயிரிழப்பை தவிர்க்க தான் இந்த முறைய நூற்றாண்டு காலமா சயின்டிஸ்ட் கடைபிடிச்சிட்டு வராங்க. அந்த வகையில சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு மருந்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதுக்கு எலிகளுக்கு சர்க்கரை நோய் இருந்தா மட்டும்தான் அதுக்கான மருந்தை கண்டுபிடிக்க முடியும். அதனால அலெக்சான் அப்படின்ற கெமிக்கலை எலிகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா ஒரு நாள்லயே எலிகளுக்கு சர்க்கரை நோய் வந்துடும். அதுக்கப்புறமா எலிகளை சோதனைகளுக்கு பயன்படுத்த ஸ்டார்ட் பண்ணாங்க. இதை ஏன் இப்போ சொல்றீங்க, இதை தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு நிறைய பேரு நினைக்கலாம். இதுல தெரியாத விஷயம் ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரை பல்கலைக்கழக பேராசிரியர் ஒரு ஆராய்ச்சி பண்றாரு. தென் மாவட்டங்கள்ல பிரதான உணவா பரோட்டா தான் இருக்கு. ஹோட்டலுக்கு போனாலே அண்ணா ரெண்டு பரோட்டா கொடுங்க அப்படின்னு தான் கேட்போம். இப்போ தென் மாவட்டங்கள் மட்டும்னு சொல்ல முடியாதுங்க, தமிழகம் முழுவதுமே பரோட்டா அத்தியாவசிய உணவு பொருளா மாறிடுச்சு. அந்த ஆராய்ச்சியோட முடிவுல அவர் என்ன கண்டுபிடிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுதான் ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம்னே சொல்லலாம். பரோட்டா உணவுகள்ல இந்த அலெக்சான் அப்படின்னு சொல்லப்படுற கெமிக்கல் அளவு கடந்து இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காரு. அதனாலேயே என்னவோ கேரளால பல உணவகங்கள்ல பரோட்டாவை தடை செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. இன்னும் சொல்ல போனா நாம சாப்பிடுற அன்றாட உணவுகள்ல மைதா அதிகப்படியா இருக்குன்னே சொல்லலாம். இப்படி மைதாவை அளவுக்கு அதிகமா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சர்க்கரை நோயை நம்ம தேடி போக தேவையில்லைங்க, அதுவா நம்மள தேடி வந்துரும். அப்படி உங்களுக்கு ஈஸியா சர்க்கரை நோய் வரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உடனே போய் சாப்பிட வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மைதா அதிகமா இருக்க உணவை, குறிப்பா பரோட்டாவை சாப்பிடுங்க. என்ன இப்படி சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? எந்த பொருட்கள்லாம் நம்ம கண்டிப்பா அவாய்ட் பண்ணியே ஆகணுங்க. நம்ம ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல்குள்ள போகணும் அப்படின்னா பரோட்டாவை கண்டிப்பா அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். இந்த மாதிரி உடல் நலத்துக்கு தேவையான கருத்துக்கள், விஷயங்கள்லாம் இந்த medical online சேனல் மூலமா நாங்க சொல்லிட்டு வரோம். இல்ல நீங்க வேற எதை பத்தியாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அதை பத்தி டீட்டெயிலா அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யாரெல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல பரோட்டாவை அதிகப்படியா எடுத்துக்குவாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.